வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஏக்கரை தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா coimbatore to pollachi N H ரோட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏக்கரா தென்னந்தோப்புக்கு வருங்க. ஃபார்ம் ஹவுஸு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு இந்த ஃபார்ம் ஹவுஸுங்க. டபுள் மாடி உங்களுக்கு தனியாக கார் பார்க்கிங் தனியாக அது ஒரு ஃப்ளோர் இருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. Location coimbatore to pollachi N H ரோட்லேருந்து நாலு கிலோமீட்டர் மேற்கு சைடில் இருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து அதிகபட்சம் ஒரு எட்டு ஒம்பது கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றி வீடு, இதுக்கு சென்டரில் இந்த தோப்பு இருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா தோப்பு எல்லாமே பக்கத்தில் குடியிருக்காங்க. நீட்டாக இருக்குதுங்க. பூரா தோப்பு. இந்த தோப்போட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இன்டர் கேப்பாக வாழை போட்டிருக்காங்க, பாக்கு வச்சுருக்குறாங்க. அது இல்லாமல் பல வகை நிறைய வச்சுருக்காங்க இந்த தோப்பில். அது இல்லாமல் ஐம்பது மாடு வளர்த்துறாங்க. இந்த பதிமூணு ஏக்கரா தோப்பில் ஐம்பது மாடு வளர்த்திட்டு இருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டியோட சூப்பராக இருக்குதுங்க. கேரளா டைப்போட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸு ஒரு கிணறு, ரெண்டு சப்பு, ரெண்டு சர்வீஸு, பிஏபி பாசனம் இந்த பூமிக்கு இருக்குங்க. ஆலியார் பிஏபி வாட்டர் இந்த பூமிக்கு இருக்குது அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா. அது இல்லாமல் ஆற்று தண்ணியும் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. எல்லா ஃபெசிலிட்டி இந்த தோப்புக்கு இருக்குதுங்க. பாருங்கள், இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மோட்டர் தண்ணி தான் விழுகுது. போர் மோட்ரு ஒரே ஒரு மோட்டர் தண்ணி தான் விழுகுது. ரெண்டு இன்ச்சு தண்ணி அப்படியே கன்டினியூஸாக விழுந்துட்டு இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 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 நிமிஷம் இந்த வீடியோ எடுத்துங்க. மேக்ஸிமம் கட் பண்ணி தான் போட்டிருக்கோம். அப்படியே கன்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி உங்களுக்கு வந்து விழுந்துட்டுருக்குங்க. கொஞ்சம் கூட குறையாம தண்ணி விழுந்துட்டுருக்கு. பாருங்கள், ஜூம் பண்ணி கூட காமிச்சிருக்கோம். ஒரே போர் தண்ணி தான் இப்போ விழுந்துட்டுருக்குங்க. இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸு, பூரா தோப்பு, இன்டர்கேப்பை வாழை எல்லாமே போட்டிருக்காங்க. உங்களுக்கு மாட்டுக்கு மேவும் போட்டிருக்காங்க. நல்ல காப்பு. உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே காயை வீடியோ எடுத்து காமிச்சிருப்போங்க. நாங்கள் பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா காய் உரிச்சிட்டு இருந்தாங்க. அதனால் அப்படியே வீடியோ வந்து உங்களுக்கு லைவில் காமிச்சிருப்போம். பாருங்கள், இது வந்து லேபர் குவார்ட்டர்ஸு. மொத்தம் ரெண்டு லேபர் குவார்ட்டர்ஸு இந்த பூமியில் இருக்குதுங்க. இது ஒன்று இப்போ ஃபஸ்ட்டு காமிச்ச லேபர் குவார்ட்டர்ஸு, இன்னும் ஒன்று இருக்குதுங்க. லேபர் குவார்ட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், உள்ள பலா மரம், மாமரம் நிறைய வகை வச்சுருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. எந்த இந்த பூமி பொறுத்தவரை எதுவுமே நீங்கள் செலவு பண்ண வேண்டியது இல்லைங்க. வாங்கினா மட்டும் போதுங்க. லொக்கேஷன் சொல்லிவிட்டு உங்களுக்கு வேறு டீட்டெயில்னாலும் எங்களை நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம். தொண்ணூத்தாறு இரநூத்தி தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு மூணு ரெண்டு இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன் உங்களுக்கு. வேறு ஏதாவது டீட்டெயில் வேணுனாலும் இந்த லேண்டை பார்க்கணுன்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசிக்கலாங்க. ரேட்டுங்கன்னு வந்து பா பார்க்கும்போது உங்களுக்கு ஏக்கரா ஒரு கோடியே பாஞ்சு லட்சம் கோட் பண்ணுறாங்க. நம்ம அதுலேருந்து குறைச்சி பேசி கொஞ்சம் வாங்கிக்கலாங்க இந்த பூமிக்கு. ஒரு இது ஒரு லேபர் குவார்ட்டர்ஸுங்க உங்களுக்கு. அது இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு கேமரா ஆக்சஸ் இருக்குங்க. ஃபுல் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குது. கேமரா ஓட இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. யார் உள்ளே வந்தாலும் வெளியே போனாலும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. உள்ள காட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் தெரியுங்க. அதனால நம்மளுக்கு எல்லா சேஃப்டியும் இந்த பூமியோட ஓனரு பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டால் மட்டும் போதுங்க. உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் மாடு வளர்த்துறக்கு, உங்களுக்கு இன்டர் கேப்பாக நிறைய வச்சுருக்கேன். உங்களுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணும்போது தெரியுங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி வாட்டர் சோர்ஸு, நல்ல வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இந்த லொக்கேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லொக்கேஷன் தான். பாருங்க, உள்ள வாழை வச்சுருக்காங்க. இன்னும் எக்ஸட்ரா நிறைய இருக்குங்க. நம்ம வாங்கி உள்ள இன்னும் பார்த்தீங்கன்னா இன்டர் கேப்பாக அதிகப்படுத்தலாம் படுத்தலைங்க. மாடு நம்ம அப்படியே வளர்த்தலாம். உங்களுக்கு சகல வசதி இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவு இருக்குது. எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. வீடியோ ஃபுல் டீட்டெயில் இருக்குது. வேறு டவுட்டாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.